ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இது பிஆர் ஒர்க்ஸ் அண்ட் டாக்ஸ் நம்ம யூடியூப் சேனல் நம்ம இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்பதான் நம்ம இருந்து போடக்கூடிய எல்லா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே எல்லா கதைகளும் நீங்க கேட்கலாம் கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணதோட அந்த கதையை கேட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க ஓகேவா இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை ஒரு அருமையான சிறுகதை திசை மாறிய உறவுகள் உறவுகள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலயும் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான் ஆனா சில சூழ்நிலைகள்ல அந்த உறவுகள் திசை மாறி நம்மளை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை எல்லாம் வருது இன்னைக்கு யதார்த்தமான உலகத்துல அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை நிஜம் அப்படிங்கிறத வந்து அப்படியே பொட்டில் அடிச்ச மாதிரி இந்த கதையில சொல்லியிருக்காங்க படிச்சதுல ரொம்ப பிடிச்ச கதை அதனால இங்க பதிவு பண்றேன் நீங்களும் கேட்டுட்டு உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க கேட்கலாமா திசை மாறிய உறவுகள் நெய்யின் சுகந்த மனம் மெதுவாக சமையல் அறையிலிருந்து வெளிவந்து வீடு முழுவதும் பரவியது நெற்றியில் துளிர்த்த வியர்வையை ஹாலில் வந்து கொண்டாள் பூரணி எல்லாம் தடபுடலா இருக்கு வேலையை முடிச்சிட்டியா இன்னும் ஏதாவது செய்ய போறியா எல்லாம் முடிஞ்ச மாதிரி தாங்க இன்னும் தேன் கூழல் மட்டும்தான் செய்ய வேண்டி இருக்கு அதை முடிச்சிட்டா அவ்வளவுதான் சரி எனக்கு ஒரு காஃபி தர முடியுமா மகனும் மருமகளும் வர்ற ஜோருல என்ன மறந்துட்டியே கிண்டலாக கூறினார் சுப்பிரமணிய குருக்கள் என்ன கலாட்ட செய்யலன்னா உங்களுக்கு பொழுதே போகாதே சிறு முருவலுடன் கூறியபடியே காபி கலக்க சென்றாள் அன்னபூரணி சுப்பிரமணிய குருக்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயது சென்னை வானகரத்தில் உள்ள அம்மன் கோயில் அர்ச்சகர் அன்னபூரணிக்கு வயது நாற்பத்தி ஏழு அவர்களின் ஒரே மகன்தான் பரத்வாஜ் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் அவர் டெக்சாஸில் வேலை பார்க்கிறான் கணக்கில் சம்பாதிக்கிறான் சிறு வயதிலேயே மிக சூட்டிகையானவன் பரத்வாஜ் குடும்பம் ஏழ்மை நிலையில் இருப்பது தெரிந்து தான் நன்றாக படித்தால்தான் குடும்பம் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து எப்போதும் பாடப்புத்தகமும் கையுமாக அலைவான் வகுப்பில் எப்போதும் அவன்தான் முதல் மாணவன் பிளஸ் டூவில் பள்ளி அளவில் முதல் மதிப்பெண்ணும் மாவட்ட அளவில் மூன்றாவது இடத்திலும் வந்தான் இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர்ந்து விட்டாலும் அந்த நான்கு ஆண்டுகள் படிப்பு முடிவதற்குள் சுப்பிரமணிய குருக்கள் மிகவும் திண்டாடித்தான் போய்விட்டார் பேங்க் லோன் கிடைத்திருந்தாலும் கல்லூரி கட்டணம் போக மீதி செலவுக்கான புத்தகம் உணவு விடுதி என மற்றவற்றுக்கெல்லாம் பல இடங்களில் கடன் வாங்கியும் இருந்த ஒரே ஓட்டு வீட்டை விற்றும் சமாளித்தார் எப்படியோ ஒரு வழியாக நல்ல மதிப்பெண்ணுடன் பரத்வாஜ் இன்ஜினியரிங் முடித்தான் அதற்கு பின் சென்னையில் உள்ள ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் ஆக சேர்ந்தான் இரண்டு வருட பயிற்சிக்கு பின் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு நிறுவனத்தின் டெக்சாஸ் கிளைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டான் கண்காணாத இடத்திற்கு போய் மகன் சாப்பாட்டிற்கு கஷ்டப்படக்கூடாது சிறு பிராயத்தில் சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட்டதே போதும் இனிமேல் அந்த நிலை வரக்கூடாது என்று நினைத்த அம்மா அன்னபூரணி திருமணத்தை உடனே முடிக்க வேண்டும் என்று கூறிவிட்டாள் படிக்கும் காலத்தில் பரத்வாஜுக்கு பெரும்பாலும் ரசம் சாதம் தயிர் சாதம் தான் பல நேரங்களில் தொட்டுக்கொள்ள பொறியல் கூட இருக்காது ஊறுகாயை தொட்டுக்கொண்டு சாப்பிடுவான் குருக்களும் அவர் மனைவியும் தாங்கள் சாப்பிடாமல் கூட இருந்து விடுவர் ஆனால் மகனுக்கு எப்படியாவது எதையாவது மூன்று வேலையும் சாப்பிட கொடுத்து விடுவார்கள் பரத்வாஜும் இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று அடம் பிடிக்காமல் கிடைத்ததை சாப்பிட்டு படிப்பு ஒன்றையே ஒரு தவம் மாதிரி மேற்கொண்டிருந்தான் பணி நிரந்தரம் செய்யப்பட்ட உடனே திருமணம் நடந்ததால் அதுவரை அவனுக்கு வந்திருந்த உதவி பணத்தில் வங்கியில் படிப்பு லோனுக்காக பெற்றிருந்த கடனை அடைத்துவிட்டு மீதி சேர்த்து வைத்திருந்த பணத்திலிருந்துதான் திருமண செலவுகளை மேற்கொண்டனர் மருமகள் சிந்துஜாவும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள் அவள் அப்பா ஒரு ஹோட்டலில் சமையல்காரர் பிளஸ் டூ முடித்திருந்தாள் மேற்கொண்டு படிக்க வசதி இல்லாததால் ஒரு சிறு நிறுவனத்தில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தாள் அவளுக்கு பின் மூன்று தங்கைகள் படித்துக் கொண்டிருந்தனர் சுப்பிரமணிய குருக்களுக்கும் அன்னபூரணிக்கும் ஒரே எண்ணம் தான் ஒரு ஏழை குடும்பத்து பெண்ணை தான் மனமுடிக்க வேண்டும் என்று வரதட்சணை நகை சீர் எதுவும் கேட்காமல் இவர்களே திருமண செலவுகளை செய்து திருமணத்தை முடித்தனர் திருமணமான ஒரே வாரத்தில் பரத்வாஜ் சிந்துவுடன் டெக்சாஸ் சென்று விட்டான் போன புதிதில் அவ்வப்போது போன் செய்து பேசிக் கொண்டிருந்த மகனும் மருமகளும் அதன் பின் மாதம் ஒரு முறை இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை என்று பேசலாயினர் ஆகினர் டெக்சாஸ் பின் பரத்வாஜ் ஒரு முறை கூட பணம் அனுப்பவில்லை முதல் மாதம் சம்பளம் வாங்கியவுடன் அப்பா இங்க இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு ஏத்தபடி வீட்டுக்கு பர்னிச்சர் வாங்கணும் இங்க கார் இல்லாம இருக்கவே முடியாதுப்பா அதனால ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு பணம் அனுப்புறேனே என்று கூறினான் அதற்கு சுப்பிரமணிய குருக்கள் நீ அங்க வேண்டியதை செஞ்சுக்கப்பா இங்க எங்களுக்கு என்ன பணமுட நாங்க ரெண்டு பேர் தானே நாங்க சமாளிச்சுக்குவோம் என்று கூறிவிட்டார் அதற்கு பின் பரத்வாஜியிடமிருந்து பணம் பற்றி எந்த பேச்சும் வந்தது கிடையாது சுப்பிரமணிய குருக்களுக்கும் அன்னபூரணிக்கும் மகன் பணம் அனுப்பவில்லையே என்ற கவலை எல்லாம் இல்லை அவன் நன்றாக இருந்தால் அதுவே போதும் பட்டினி அவர்களுக்கு பழக்கம்தானே இரண்டு ஆண்டுகளுக்கு பின் மகன் இதோ இப்போதுதான் சென்னை வருவதாக போன் செய்திருந்தான் அதற்குத்தான் அன்னபூரணி தடபுடலாக பட்சணங்கள் எல்லாம் செய்து அமர்கலப்படுத்தி கொண்டிருக்கிறாள் அன்னபூரணியிடம் மகன் போனில் பேசும் அம்மா இங்க சொர்க்கம் மாதிரி இருக்குமா பெரிய வீடு தோட்டம் எல்லாம் இருக்கு வீடு பெருக்க பாத்திரம் தேய்க்க துணி துவைக்க எல்லாத்துக்கும் மிஷின் இருக்குமா இங்க ரெண்டு பேரும் இங்கேயே வந்து எங்க கூடவே தங்கிடுங்கம்மா அங்க என்ன இருக்கு என்று அடிக்கடி கூப்பிடுவான் அப்பா கோயில விட்டுட்டு வருவார்னு தோணலப்பா சரி நீ சென்னைக்கு வரும்போது பாத்துக்கலாம் என்று கூறி வந்தால் அன்னபூரணி மகன் சொல்லி சொல்லியே அன்னபூரணிக்கு அந்த ஆசை அடிமனதில் அப்படியே தங்கிவிட்டது எப்போதும் சுப்பிரமணிய குருக்களிடம் வாய் ஓயாமல் கூற விட்டால் அன்னபூரணி ஒரு மாதமாவது அங்கே போய் அக்கடா வென்று இருந்துவிட்டு வர வேண்டும் என்று இப்போது மகன் வரும் தகவல் கிடைத்ததிலிருந்து அவளுக்கு கையும் ஓடவில்லை காலும் ஓடவில்லை எப்போது மகன் வந்து தங்களை அவர்களுடன் கூட்டி போவான் என்றே மனதில் ஓடிக்கொண்டிருந்தது பரத்வாஜ் வரும் அன்று மீனம்பாக்கம் விமான நிலையம் சென்று அவர்களை கூட்டி வர வேண்டும் என்றுதான் அன்னப்பூரணிக்கு ஆசை ஆனால் பரத்வாஜ் அம்மா நீங்க சிரமப்பட வேண்டாமா கிளியரன்ஸ் முடிய நேரமாகும் அதனால நாங்களே வந்துடுறோம் என்று கூறிவிட்டதால் வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்து கொண்டிருந்தால் அன்னபூரணி தாலையில் இருந்து சாப்பிடாமல் இருவரும் காத்திருக்க ஒருவாறு மாலை மூன்று மணிக்கு வந்து சேர்ந்தனர் பரத்வாஜும் செந்துவும் ரெடியாக வைத்திருந்த ஆரத்தியை சுற்றி வீட்டுக்குள் அழைத்து சென்றாள் அன்னபூரணி இருவரும் ஏற்கனவே சிவந்த நிறமானாலும் இப்போது இன்னும் நன்கு சிவந்து அழகாக இருந்தனர் பெருமை பிடிபடவில்லை அன்னபூரணிக்கு சுப்பிரமணிய குருக்கள் காலையிலிருந்து அம்மா சாப்பிடாம உங்களுக்காக தான் காத்திருக்கா வாப்பா ஒரு வாய் சாப்பிடலாம் என்று கூப்பிட்டார் இல்லப்பா நாங்க சிந்து வீட்டிலேயே சாப்பிட்டுட்டோம் அம்மா உன் கையால ஒரு வாய் காபி கொடுமா அது போதும் அப்போதுதான் அவர்களுக்கு உரைத்தது அவர்கள் இருவர் கையிலும் லக்கேஜ் எதுவும் இல்லாதது சிந்து தன் கையில் வைத்திருந்த துணிப்பையை மாமியாரிடம் கொடுத்தாள் அதில் சில சாக்லேட் வகைகளும் ஒரு புடவை ஜாக்கெட் வேட்டி துண்டும் இருந்தது அன்னபூரணிக்கு பசியில் மயக்கமே வரும் போலிருந்தது பார்த்து பார்த்து சமைத்து வைத்திருந்த அத்தனை உணவு வகைகளும் சீண்டுவாரற்று அங்கே கிடந்தது காபி சாப்பிட்ட சிறிது நேரத்தில் சரிப்பா நாங்க கிளம்புறோம் தங்கிக்கிறோம் நான் அடிக்கடி வந்து பாத்துக்கிறேன் ஒரு மாசம் லீவ் இருக்குல்ல ஊறியவாறை கிளம்பி விட்டான் பரத்வாஜ் மறக்காமல் மாமியார் செய்து வைத்திருந்த பட்சணங்களை ஒன்று விடாமல் உரிமையுடன் பேக் செய்து கொண்டு கூடவே கிளம்பி விட்டாள் சிந்து இவர்கள் இருவரும் அதை ருசி கூட பார்க்கவில்லை இருவருக்கும் மிகவும் வருத்தமாக இருந்தாலும் சுப்பிரமணிய குருக்கள் வெளியில் எதையும் காண்பித்துக் கொள்ளவில்லை அன்னபூரணி அவர்கள் கிளம்பியவுடன் மனம் தாழாமல் புலம்பி தள்ளி விட்டாள் ஒரே பையன்னு ஆசைய வளர்த்தோங்க இப்ப அவன் யாரோ மாதிரி வந்து அரை மணி நேரத்துல ஓடுறான் எனக்கு மனசு சங்கடமா இருக்குங்க குருக்கள் தான் அவளை பலவாறு தேற்றி சாப்பிட வைத்தார் இரண்டு நாட்கள் கழித்து மறுபடியும் வந்த பரத்வாஜ் அப்பாவிடம் தனியாக பேசினான் அப்பா சிந்துவுக்கு அவ அம்மாவை டெக்சாஸுக்கு கூட்டிட்டு போய் ஒரு மாசம் கூட தங்க வச்சுக்க ஆசைப்பா அவ அம்மாவும் பாவம் சின்ன வயசுல இருந்து குடும்பம் குழந்தைகள்னு ஒழைச்சி ஓடாயிட்டா அதனால அவங்களை நாங்க இப்ப கூட்டிக்கிட்டு போக போறோம் நீங்க எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுப்பீங்கப்பா அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்றேன் அம்மாவுக்கு எப்படியாவது சொல்லி புரிய வைக்கிறது உங்க பொறுப்புப்பா அப்புறம் சிந்துவுக்கு தனி குடித்தனமா இருக்கிறது தான் பிடிச்சிருக்குப்பா அங்கே இருக்க முடியாதுப்பா விரும்பறா அம்மாவுக்கும் அவளுக்கும் ஒத்து போகாது அவ உங்களை உதாசீனப்படுத்திடுவாள் எனக்கு பயமா இருக்குப்பா அதனால நீங்க போன் கூட செய்யாதீங்க நானே அப்பப்ப சமயம் கிடைக்கும் போது உங்களுக்கு போன் செய்கிறேன் அத்தோடு டெக்சாஸுக்கு கிளம்பும் அன்றுதான் இருவரும் வந்து ஐந்து நிமிடம் இருந்து விட்டு விடைவேற்று கிளம்பினர் அன்று இரவு என்னங்க நான் உங்களுக்கு வாழ்க்கப்பட்டு வந்ததிலிருந்து ஆனா நம்ம பையன் வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு மாசமாவது அங்க போய் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் அது நிராசை ஆயிடுச்சு சரி வாங்க தூங்கலாம் நீங்க நாலு மணிக்கு எழுந்து குளிச்சு கோயிலுக்கு போகணும் நம்ம வேலையை பார்க்கலாம் இரண்டு மாதங்கள் உரண்டோடிய பின் டெக்சாஸில் ஒரு நாள் என்னங்க டாக்டர் நான் மாசமா இருக்கிறத உறுதி செஞ்சிட்டாரு எனக்கு விதவிதமா சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்குங்க எங்க அம்மா நான் இப்பதான் ஒரு மாசம் உங்க கூட இருந்தேன் மறுபடியும் அப்பாவையும் தங்கைகளையும் விட்டுட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க எனக்கு சாதாரணமான தினப்படி சமையல் தாங்க தெரியும் இப்ப என்னங்க செய்யறது நாம வேணுமானா ஒரு சமையல் வேலைக்கு அமர்த்திக்கலாமே என்றான் பரத்வாஜ் இங்க அப்படியெல்லாம் சமையலுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்களேங்க அப்ப என்னதான் செய்யறது பேசாம உங்க அம்மாவை வரவழைச்சா என்னங்க பிரசவம் முடியறவரை இங்கேயே இருந்து எனக்கு வேண்டியதை சமைச்சு போடட்டுமே அப்பா ஒரு மாசம் வர வேண்டுமானாலும் கோயில பாத்துக்க வேற ஆளை ஏற்பாடு செஞ்சுட்டு வருவாரு ஆனா அதற்கு மேல் அவனை பேசி முடிக்க விடவில்லை சிந்துஜா அவர் எதுக்கு இங்க வரணும் உங்க அம்மா மட்டும் வந்தா போதும் நீதானே நமக்கு பிரைவசி தேவை அவங்க இங்க வந்தா சரிப்படாதுன்னு சொன்ன இப்ப கூப்பிட்டா எப்படி வருவாங்க அதெல்லாம் இங்க வர்றதுக்கு உங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆசைங்க சாப்பாட்டுக்கு லாட்ரி அடிக்கிறவங்க தானே இங்க வந்தா மூணு வேலையும் நல்லா சாப்பிடு நீங்க போன் செய்யுங்க சொல்றேன் சிந்துஜா பேசுவது ஒன்றுமே பிடிக்கவில்லை பரத்வாஜுக்கு சரி நல்ல செய்தியா டாக்டர் சொல்லியிருக்காரு இருக்காரு புதுசா கட்டப்பட்ட அம்மன் கோயிலுக்கு போன வாரம் கும்பாபிஷேகம் நடந்தது இல்ல அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம் வந்து மீதிய பார்த்துக்கலாம் கிளம்பு இவர்கள் போன போது சற்று கூட்டமாக இருந்தது கோயிலில் அப்போதுதான் அம்மனுக்கு அலங்காரம் முடித்து திரை விலகி தீபாரதனை காட்டப்பட்டது கண்களை மூடி கை குவித்து இறைவனை வணங்கி கண்களை திறந்தால் தீபாராதனை தட்டுடன் அருகில் வந்த குருக்களை பார்த்து அதிர்ந்து போனான் பரத்வாஜ் அங்கே நிற்பது யார் அப்பாவா கண்களை கசைக்கி விட்டு கொண்டு மீண்டும் பார்த்தான் அப்பா அவனை அறியாமல் அவனுடைய வாய் முணுமுணுத்தது கொஞ்சம் இருப்பா இதோ வர அங்கிருந்த வேறொரு குருக்களிடம் ஏதோ சொல்லி விட்டு வந்த அப்பா அதோ அதுதான்ப்பா நம்ம குவார்டர்ஸ் வாங்க போகலாம் குருக்கள் முன்னே நடக்க பேச்சற்று பின் தொடர்ந்தனர் இருவரும் வீட்டில் இவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்ற அன்னபூரணி சென்னையில அப்பா வேலை பார்த்த கோயில் தர்மகர்த்தாவோட பொண்ணு இங்க தான் இருக்காங்க அவங்க கட்டிய கோயிலுக்கு பூஜை விதிமுறைகள் தெரிஞ்ச தலைமை குருக்கள் வேணும்னு அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டாங்க தர்மகர்த்தாவும் நீங்க டெக்சாஸுக்கு கிளம்புங்க நான் இங்க வேற ஆளை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்பாவும் சென்னையில நமக்கு யாரு இருக்கா தெய்வ கைங்கரியத்தை எங்க இருந்து செஞ்சா என்னன்னு புறப்பட சொல்லிட்டாரு இங்க அப்பாவுக்கு மாச சம்பளம் ஒரு லட்சம் ரூபாடா கடகடவென கூறி முடித்தால் அன்னபூரணி அம்மா இப்ப உங்க மருமக தாய்மை அடைஞ்சிருக்கா அவளுக்கு வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு தோணுதான் அவ அம்மா இப்ப வர முடியாத சூழ்நிலை நீங்க ரெண்டு பேரும் அங்க எங்க கூட பிரசவம் வரைக்கும் இருந்தா நல்லா இருக்குமா அது சாத்தியப்படாதுப்பா அப்பா பூஜை முடிச்ச மீதி நேரத்துல இங்க இருக்கிற வேத பாடசாலையில வேதம் சொல்லி கொடுக்கறாரு அதுக்கு இங்க இருக்கிறது தான் சௌகரியம் என்றாள் அன்னபூரணி அம்மா அப்பா வர முடியலைன்னா பரவாயில்ல நீ மட்டுமாவது வாமா இல்லப்பா நான் மட்டும் எப்படி வர முடியும் அப்பாவுக்கும் வயசாகிறது அவரை பாத்துக்கிறது தான் என்னோட முதல் கடமை அது மட்டும் இல்லாம தினமும் கோயில் பிரசாதங்களை செய்யற வேலையும் எனக்கு கொடுத்துருக்காங்க வேதம் கத்துக்கிறவங்களுக்கும் கடவுளை தரிசிக்க வர்றவங்களுக்கும் மதிய உணவு செய்யும் பொறுப்பும் எனக்கு இருக்கு இதுக்காக எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மாத சம்பளம் தர்றாங்க வேணும்னா நீங்க ரெண்டு பேரும் இங்க தங்கிக்குங்க நான் வேண்டியதை சமைச்சு போடுறேன் என்று உறுதியாக கூறினாள் அன்னபூரணி இல்லம்மா இங்க குவார்டர்ஸ் என்னதான் இருக்கு என்று இழுத்தான் பரத்வாஜ் ஓ ஆமா உங்களுக்கு நான் மறந்துட்டேன் சரிப்பா நான் தினமும் அவ விருப்பப்படுறத சமைச்சு தர்றேன் நீ வந்து வாங்கிட்டு போ இல்லம்மா வீடு இன்னொரு கொடியில நீங்க இருக்கிறது மற்றொரு பக்கம் தினமும் வர முடியாதுமா அது ரொம்ப கஷ்டமாச்சே பரத்வாஜ் இவ்வளவு நாள் உனக்காகவே நாங்க ரெண்டு பேரும் வாழ்ந்தோம் பசியும் பட்டினியுமா இருந்து உன்னை ஆளாக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தோம் ஆனா கல்யாணம் ஆன உடனே உனக்கு நாங்க தேவைத்து போயிட்டோம் இல்ல கலைஞர் எங்களுக்கு தொப்புள் கொடி உறவு போனா என்ன வேற புதிய உறவுகளை ஏற்படுத்தி தர்றேன்னு கடவுள் புதிய பந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கார் இனிமே அந்த பந்தங்களை எங்களால விட முடியாது ஆனா உனக்கு எப்ப இங்க வரணும்னு தோணுனாலும் நீங்க ரெண்டு பேரும் வரலாம் எங்களால முடிஞ்சதை செய்யறோம் இப்ப மதிய உணவு நேரம் நெருங்கிடுச்சு நான் போய் உணவு பரிமாறணும் உங்களுக்கு எது வசதியோ அது மாதிரி முடிவெடுங்க எடுத்து போட்டு சாப்பிடுங்க நான் அரை மணி நேரம் கழிச்சு திரும்பி வருவேன் என்று கூறி அறக்க பறக்க கிளம்பினாள் அன்னபூரணி பெற்றவர்களின் அன்பை உணர முடியாமல் மனைவியின் சுயநல போக்கிற்கு அடிமையாகி அவர்களை உதாசீனப்படுத்தி இப்போது அதே அன்பிற்கு ஏங்கிய பரத்வாஜ் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்த அப்பாவின் முகத்தை ஏறெடுத்தும் பார்க்க கூசி அங்கிருந்து தன் மனைவியுடன் தளர்ந்த நடையுடன் வெளியேறினார் திசை மாறிய உறவுகள் சிறுகதை முற்றும்